அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அமமுகவால் அதிமுக தோல்வி அடைந்த இருபது சட்டமன்ற தொகுதிகள். அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்தது. அதற்கு முன்பு நடைபெற்ற இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது. தொடர்ச்சியாக இரண்டு முறை செல்வி ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அதிமுக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தது. மேலும் மூன்றாவது முறையாக எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிடுவோம் என அதிமுக நினைத்திருந்தது. ஆனால் அது நடைபெறவில்லை. காரணம், அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட திரு டிடிவி தினகரன் அவர்கள் அமமுக என்ற கட்சியை தொடங்கியிருந்தார். அதிமுக கூட்டணிக்கு அமமுகவை அழைக்க வேண்டும் என அப்பொழுது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு அறிவுறுத்தி இருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ அமமுக இல்லாமல் நாம் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வருவோம், நூத்தி இருபத்தி ரெண்டு இடங்களில் அதிமுக வெற்றி பெறும், கூட்டணி கட்சிகளின் வெற்றியை கூட்டினால் நூத்தி ஐம்பது இடங்களுக்கு மேல் நாம் வெற்றி பெறுவோம், அதனால் பயம் கொள்ளாமல் நாம் இந்த தேர்தலை அணுகலாம், அமமுக தேவையே இல்லை என கூறிவிட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி சொன்னது நடந்தது. ஆனால் அது அவர்களுக்கு சாதகமாக நடைபெறவில்லை, திமுகவிற்கு சாதகமாக நடந்தது. எடப்பாடி பழனிசாமி நூத்தி ஐம்பது தொகுதிகளுக்கு மேல் நாம் வெற்றி பெறுவோம் என்று கூறினார். ஆனால் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. எடப்பாடி பழனிசாமி நாம் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவோம், திமுக எதிர்க்கட்சியாக வரும் என்றார். அதே போன்று திமுக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தது, அவர் எதிர்க்கட்சி வரிசைக்கு சென்றார். அதிமுக கூட்டணி வெறும் எழுபத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது. அந்த தேர்தலில் அதிமுக அறுபத்து ஆறு இடங்களிலும் பாஜக நான்கு இடங்களிலும் பாட்டாளி மக்கள் கட்சி ஐந்து இடங்களிலும் வெற்றி பெற்றிருந்தார்கள். இதனால் அப்பொழுதே அமித்ஷா அவர்கள் அப்செட் ஆனதாக கூறப்படுகிறது. நான் எவ்வளவு கூறியும் எடப்பாடி பழனிசாமி கேட்கவில்லை, இப்பொழுது என்ன நடந்தது பார்த்தீர்களா என கேட்டிருந்தார். மேலும் அப்பொழுது நடத்தப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படையில் இருபது தொகுதிகளில் அமமுக பெற்ற வாக்குகளால் அதிமுக தோல்வி அடைந்திருந்தது என்று அனைவரும் கூறினார்கள். அந்த இருபது தொகுதிகளை நாம் காணலாம். முதல் கட்டமாக ஐந்து தொகுதிகளை நாம் இந்த வாரம் காண உள்ளோம். தென்காசி, சங்கரன் கோவில், வாசுதேவநல்லூர், ராஜபாளையம், நாங்குநேரி இந்த ஐந்து தொகுதிகளும் தென் தமிழகத்தில் அமைந்துள்ள தொகுதிகளாகும். இந்த ஐந்து தொகுதிகளில் அதிமுக பெற்ற வாக்கு வித்தியாசம் மற்றும் அமமுக பெற்ற வாக்கு வித்தியாசம், அமமுக பெற்ற வாக்குகளால் அதிமுக அடைந்த தோல்வியை நாம் காணலாம். முதல் தொகுதி தென்காசி தொகுதி. இங்கு அதிமுகவை திமுக முன்னூத்தி எழுபது வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியிருந்தது. இதே தொகுதியில் அமமுகவின் வேட்பாளர் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு வாக்குகளை பெற்றிருந்தார். ஏறக்குறைய பத்தாயிரம் வாக்குகள். இந்த தேர்தலில் அமமுகவோடு அதிமுக கூட்டணி அமைத்திருந்தால் இந்த தொகுதியில் அதிமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்றிருக்கும். சங்கரன் கோவில் தொகுதி. இங்கு அதிமுகவின் வேட்பாளரை விட திமுகவின் வேட்பாளர் ஐயாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் இங்கு அமமுக பெற்றிருந்த வாக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி இரண்டு, அதாவது நான்கு பங்கு அதிகமாக வாக்குகளை அமமுக பெற்றிருந்தது. வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதி. இங்கு திமுகவின் வேட்பாளர் அதிமுகவின் வேட்பாளரை விட ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் இதே தொகுதியில் அமமுகவின் வேட்பாளர் பதிமூன்றாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருந்தார். ஏறக்குறைய பதினோராயிரம் வாக்குகள் அதிகமாக அமமுக பெற்றிருந்தது. ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதி. இங்கு திமுகவின் வேட்பாளர் அதிமுகவின் வேட்பாளரை விட மூவாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் அமமுக இந்த தொகுதியில் ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்கு வாக்குகளை பெற்றிருந்தது. அதாவது பாதிக்கு பாதி அதிகமான வாக்குகளை இங்கு அமமுக பெற்றிருந்தது. நாங்குநேரி சட்டப்பேரவை தொகுதி. இங்கு திமுகவின் வேட்பாளர் அதிமுகவின் வேட்பாளரை பதினாறாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் அமமுக இந்த தொகுதியில் முப்பத்தோராயிரத்தி எட்நூத்தி எழுபது வாக்குகளை பெற்றிருந்தது. அதாவது பாதிக்கு பாதி அதிகம். இந்த ஐந்து தொகுதிகளின் நிலவரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் நிலவரம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிலவரம், அதாவது பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் அமமுக மற்றும் அதிமுகவிற்கு கிடைத்த வாக்கு வித்தியாசத்தை நாம் காணலாம். இந்த தேர்தலில் அமமுக பாஜக கூட்டணியில் இருந்தது. அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி நாற்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருந்தது. ஆனால் என்டிஏ கூட்டணி ஐம்பதாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருந்தது. சங்கரன்கோவில் தொகுதியில் அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி இருபத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருந்தது. என்டிஏ கூட்டணி முப்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருந்தது. வாசுதேவநல்லூர் தொகுதியில் அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி இருபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருந்தது. அமமுக என்டிஏ கூட்டணி இங்கு பதிமூன்றாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருந்தது. ராஜபாளையம் சட்டப்பேரவை தொகுதியில் அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகளை பெற்றிருந்தது. என்டிஏ கூட்டணி இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருந்தது. நாங்குநேரி தொகுதியில் திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியை விட அறுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருந்தது. என்டிஏ கூட்டணி ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வாக்குகளை பெற்றிருந்தது. இந்த தொகுதிகளின் வாக்கு வித்தியாசத்தை நாம் உற்று நோக்கும் பொழுது இந்த ஐந்து தொகுதிகளிலுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அதிமுக அமமுகவோடு கூட்டணி அமைத்திருந்தால் வெற்றி பெற்றிருக்க முடியும். இதேபோன்று பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் என்டிஏ கூட்டணியில் அதிமுக இருந்திருந்தால் திமுக கூட்டணியை விட அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கலாம்.
நான்கு தொகுதிகளில்.
நன்றி.